இப்போ உணவுங்கிறது என்னதுன்னா நம்ம உழைப்பதற்கான ஒரு ஆற்றல், அதுதான் உணவு. அப்படி பார்க்கும்போது நம்முடைய உழைப்பு தான் நமது. இப்போ கடினமாக உழைக்கிறோம் அப்படின்னா நமக்கு நிறைய ஆற்றல் தேவை. நம்ம பெட்ரோல் போடுறோம், கொஞ்சம் தூரம் தான் போகிறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் தான் பெட்ரோல் செலவாகும். ரொம்ப தூரம் போகும்போது நிறைய பெட்ரோல் டேங்க் நல்லா ஃபில் பண்ணிடுவோம். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம உடம்பு இருக்குது அப்படின்னா நாம் மனிதர்களுடைய வாழ்க்கை முறை இருக்குல்ல, எப்படி வாழ்க்கை முறை பாருங்கள், கஷ்டமான வாழ்க்கை முறை. மனிதர்களுடைய வாழ்க்கை முறை என்பது கடினமானது. எடையை தூக்குறது, அப்புறம் ஓடுறது, ஆடுறது, விளையாடுறது, அப்புறம் சுற்றி தூய்மையாக வச்சுக்கிறது, பல்லு துலக்கிறது, விவசாயம் பண்ணுறது, ஒரு உணவை உற்பத்தி செய்வது, இப்படி மனித வாழ்க்கை என்பது உடலுறவு வைத்துக் கொள்வது, அப்புறம் குழந்தைகளை கவனிக்கிறது, அது குண்டி கழுவி விடுறது, சோறு ஊட்டுறது, அல்லது சோறு ஊட்டுறதுல உணவு ஊட்டுறது, இப்படி குளிப்பாட்டுறது, கண் கருத்துமாக பார்த்துக்கிறது, ரொம்ப சுத்தமாக எல்லாத்தையும் வச்சுக்கிறது, உடம்பையும் சுத்தமாக வச்சுக்கணும், இருப்பிடத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும். இப்போ ஆடு மாடுகளை பார்த்திங்கன்னா அது நடக்கிறது, ஓடுறது, உட்கார்றது, எழுந்திருக்கிறது, உட்கார்றதுன்னு படுக்கிறது, இப்படி தான் இருக்குது. கஷ்டமான வேலைகள் செய்யலை. அதனால் அவைகளுடைய அந்த புல்லை சாப்பிடுறதுல, புல்லை சாப்பிடுகிற அந்த வலிமையில் அது போதும் அதுக்கு. ஆனால் மனித வாழ்க்கைக்குன்னு ஒரு மனித வாழ்க்கை கடினமானது, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியது இருக்குது. மனித வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமான விஷயம், வீட்டை கட்ட வேண்டியது இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு சைக்கிள் மிதிப்பாங்க அந்த காலத்தில், ரொம்ப தூரம் நடக்கிறது, பாறங்கள் கல்லுகளை தூக்கி போடுறது, மூட்டையை தூக்கி போடுறது, இப்படி கஷ்டமான வேலை செய்யும்போது அதற்கு மனிதர்களுடைய உணவுகள் கொஞ்சம் வேறு மாதிரியாக இருக்கணும். அதுதான் சமைச்சு சாப்பிட்றாங்க. சமைச்சு சாப்பிட்றது, பாலை குடிக்கிறது, தயிர் சாப்பிட்றது, முட்டை சாப்பிட்றது, இதெல்லாம் எதுக்குன்னா மனிதர்கள் கடினமாக உழைக்கிறார்கள். அளவுக்கு அதிகமான வலிமை மனிதர்களுக்கு தேவைப்படுகிறது. வெறுமனே காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் சாப்பிட்டா, பச்சையாக சாப்பிட்டா இதுதான் மனிதர்களுடைய உணவு. மனிதர்கள் தாவர உண்ணிகள் அப்படின்னா மனிதர்களுடைய உணவு இதுதான். அரிசியெல்லாம் மனிதர்களுடைய உணவு கிடையாது. அதாவது பறித்த உடனே சாப்பிட்ணும், அதுதான் மனிதர்களுடைய உணவு. அப்படின்னா காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைதழைகள், இதுதான் மனிதர்கள் உணவு. இதை பச்சையாக சாப்பிட்டா நீ ஆரோக்கியமாக இருப்ப. ஆனால் ஒரு மனித வாழ்க்கையை உன்னால் வாழ முடியாது. பிறரிடம் பேசுவதற்கு கூட எனர்ஜி தேவை. ஒரு பழங்களையும் காய்கறிகளையும் சாப்பிட்டுட்டு இலைதழைகளை சாப்பிட்டுட்டு அப்படின்னா உனக்கு வந்து அந்த பேசுவதற்கான எனர்ஜி கிடைக்காது. பழங்களையும் காய்கறிகளையும் இலைதழைகளையும் கொஞ்சம் தான் உன்னால் சாப்பிட முடியும், நிறையா சாப்பிட முடியாது. சாப்பிட்றதே கஷ்டம். வெண்டைக்காய், கோவக்காய் இதெல்லாம் சாப்பிட்றது கஷ்டப்பட்டு நீ சாப்பிட்டா கொஞ்சம் தான், 4 வெண்டைக்காய் தான் சாப்பிடுவ, 2 கோவக்காய் தான் சாப்பிடுவ. அப்போ வயிறு நிறையா உன்னால் நிறைய சாப்பிட முடியாது. அப்போ ஆற்றல் கிடைக்காது. ஆனால் மனித அப்போ பேச முடியாது, பேசணுங்கிற ஆசை வராது, பேசுவதற்கே உனக்கு தெம்பு இருக்காது. ஆனால் தெம்பு இருக்கும், நீ ஆரோக்கியமாக இருப்ப, உனக்கு நோய் வராது. வெறும் காய்கறிகளையும் இலைதழைகளையும் சாப்பிட்டா நீ ஆரோக்கியமாக இருப்ப, உனக்கு தெம்பு இருக்கும். ஆனால் பேசுவதற்கான தெம்பு இருக்காது, பிறர் பேசுவதை கேட்பதற்கான தெம்பு இருக்காது, பிறருக்கு உதவி செய்வதற்கான தெம்பு அதில் கிடைக்காது உங்களுக்கு. அப்போ பிறருக்கு உதவி செய்யணும், ஒரு கல்லை தூக்கணும், ஒரு மூட்டையை தூக்கணும், ஒரு எடையை தூக்கணும், ஒருத்தர்கிட்ட பேசணும், சிரிக்கணும், ஓடணும், விளையாடணும், மற்றவங்கள சார்ந்து இருக்கணும், ஒரு துணை வேணும் நமக்கு, ஒரு துணையோடவே இருக்கணும், ஒரு நண்பராக இருக்கலாம், காதலாக இருக்கலாம். அப்போ இதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை.
நீங்கள் வந்து இப்போ ஆடு மாடெல்லாம் தனியாக இருக்குது. காரணம் என்ன? அவைகளுடைய உணவு பச்சையாக திங்குது. அதில் கிடைக்கிற வலிமை அது தனியாக இருப்பதற்கு தான் வழி செய்யுது. நம்ம நிறைய வலிமை தருகிற உணவுகளை சாப்பிட்டா தான் நமக்கு ஒரு துணை தேவை அப்படிங்கிற உணர்வே வரும். நீங்கள் வந்து பட்டினியாக கிடந்தீங்கன்னா யாருமே தேவையில்லை. ஏன்னா பட்டினியாக கிடக்கும் நம்ம உடம்புல தெம்பே இருக்காது. அதுபோல் காய்கறியை சாப்பிடுங்க, இலைத்தலை சாப்பிடுங்க, அப்போ கூட உங்களுக்கு பிறரிடம் பேசணுங்கிற ஆர்வம்லாம் அதிகமாக வராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பிறரிடம் பேசணும், பிறரிடம் வந்து உதவியை பெறணும், ஒற்றுமையாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அதான் மனிதனுடைய வலிமை. மனிதர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒற்றுமையாக இருக்கணும், பிறரிடம் பேசணும், பழகணும், அப்புறம் உறவாடுவது, இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. அப்படிங்கும்போது மனித வாழ்க்கை வாழ்வதற்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை, அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை தருகிற உணவு தான் பால். அதுக்காக தான் நம்ம பால் சாப்பிட்றோம். பால் நம்முடைய உணவு கிடையாது தான், தாவர உண்ணிகளான மனிதர்களின் உணவு கிடையாது. அதற்காக அந்த எக்ஸ்ட்ரா மனித வாழ்க்கை வாழ்வதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. விவசாயம் பண்ணணும், குழியை தோண்டணும். இப்போ ஒரு ஆடுனா மாடுனா போய் புல் இருக்கிறதுல மேய்ஞ்சிட்டு போயிடும், அது ஒன்றும் விவசாயம் பண்ணாது. ஆனால் நாமெல்லாம் விவசாயம் பண்ணணும், போய் தண்ணீரை போய் எடுத்துகிட்டு வரணும், தண்ணீரை பாய்ச்சணும். இப்படி ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு. மனித வாழ்க்கை ரொம்ப கஷ்டமானது. அந்த கஷ்டமான வாழ்க்கை வாழ்வதற்கு நம்ம காய்கறிகள், பழங்கள், கீரைகள் மட்டும் பச்சையாக சாப்பிட்டா மட்டும் போதாது. அப்போ தான் நமக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை. அதைத்தான் எது கொடுக்குதுன்னா அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், தேன், அப்புறம் தானியங்கள், இதெல்லாம் நம்ம சாப்பிட்றது எதுக்காக? மாமிசம், இதெல்லாம் சாப்பிட்றது எதுக்காக? மனிதர்களின் கடினமான வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான வலிமை பெறுவதற்காக தான். அதே நேரத்தில் கொஞ்சம் ஒரு இப்போ முட்டையை சாப்பிடு, அது ஒன்றும் கையை முய்யன்னு கத்துறதில்ல. ஒரு முட்டையை சாப்பிடும்போது அதில் ஒன்றும் கதறல் சத்தம் கேட்கறதில்ல. அந்த மாதிரியும் பார்த்துக்கணும். நமக்கு எக்ஸ்ட்ரா வலிமை தேவை அப்படிங்கிறக்காக ஒரு ஆட்டை கொல்றது, ஏன் நான் கொல்லுவேனான்னா நான் பண்ண மாட்டேன்ப்பா, ஏன் ஒரு மனித வாழ்க்கை கடினமானது, ஆனால் நீ ஆட்டுக்கறி சாப்பிடணுமா? ஆனால் ஒரு பன்றி உனக்கு இடையூறு செய்து விவசாயம் பண்ண விட மாட்டேங்குது, ஒரு பன்றி, அதை நீ பொறி வச்சு பிடிக்கிற, உனக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணுது, டார்ச்சர் பண்ணுது, உன்னை வாழவே விட மாட்டேங்குது. ஒரு முதலை அப்படின்னா நீ அதை வந்து ஒரு உணவாக வேட்டை உண்ணலாம். ஏன்னா நமக்கு இடையூறு செய்கிறவங்கள நம்ம வந்து உங்களை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காங்க, அவங்கள நீ என்ன பண்ணுவீங்க? அவங்கள அடிப்பீங்க, வீழ்த்துவீங்க, விடாமல் தொந்தரவு பண்ணுறாங்க, உங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன்றாங்க. அப்போ அவங்கள என்ன பண்ண, கொலை பண்ணுற அளவுக்கு நமக்கு கோபம் வரும். நமக்குள்ளே கொலைகாரர்களும் இருக்கிறாங்க, மனுஷங்களுக்குள்ளே கொலை செய்கிற உணர்வும் நமக்கு இருக்குது. அந்த வகையில் நமக்கு இடையூறு தருகிற உயிரினங்கள் இந்த உலகத்தில் நம்மளால் கட்டுப்படுத்த முடியாத உயிரினங்கள் நிறைய இருக்குது. அதையே நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம வேட்டையாடி உணவாக சாப்பிட்றது. அப்புறம் முட்டை சாப்பிட்லாம். முட்டையில் வந்து அதில் உயிர் இருந்தாலும் அது அசைவமாக இருந்தாலும் நமக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை. ஒரு மனித வாழ்க்கை வாழ்வதற்கு சந்தோஷமாக ஒரு ஊக்கத்தோட உற்சாகத்தோடு வாழ்வதற்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை. அதான் நமக்கு பாதுகாப்பு. இந்த மனிதன் இன்னைக்கு பாதுகாப்பாக இருக்குது. நம்மளெல்லாம் சிங்கம் புலி எதுவும் வேட்டையாடாது, உணவுச்சங்கிலிருந்து நம்ம தப்பிச்சிட்டோம். இன்றைக்கி மனித இனம் பாதுகாப்பாக இருக்குன்னா என்ன காரணம்? நீ பிறப்பதிலிருந்து இயற்கையாக மரணம் அடையலாம். பிற உயிரினங்களாம் இயற்கையாக மரணம் அடையிறதுல கிடையாது. ஒரு ஆடு மாடு சிங்கம் கூட முதுமை காலத்தில் ஓநாய்களால் கழுதை புலிகளால் சாப்பிடப்படும். அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில் நாமெல்லாம் இன்றைக்கி வந்து பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம வாழ்கிறோன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை. அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜி தான் பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதுலேருந்து நமக்கு கிடைக்குது, மாமிசத்துலேருந்து கூட கிடைக்குது. அப்படி இருக்கும்போது அதனால் ஏற்படுகிற பக்க விளைவுகள் தான் நோய்.
எக்ஸ்ட்ரா எனர்ஜிக்கு நீ சாப்பிட்றப்பா. அதாவது மனிதனுடைய உணவு காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் மனிதனுடைய உணவு. அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் சாப்பிடக்கூடாது, அது மனிதனுடைய உணவு கிடையாது. அப்போ காய்கறி எது மனித உணவுன்னு சொன்னேனோ அதை மட்டுமே சாப்பிட்டா உனக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்காது. ஒரு மனித வாழ்க்கையை வாழ முடியாது, ஒரு மனித வாழ்க்கையை ஈடுபாட்டோடு வாழ முடியாது. அப்போ மனித வாழ்க்கைங்கிறது வேறு. அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமையை தருகிற உணவு தான் எது? அதற்காகத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய்யின்னு சாப்பிட்றோம். மீன், முட்டை இதெல்லாம் நம்ம சாப்பிட்றோம். மாமிசம்லாம் சாப்பிட்றோம். மாமிசம்லாம் சாப்பிடும்போது எக்ஸ்ட்ரா எனர்ஜி, அப்போ தான் நம்ம வந்து வாழ முடியும், நம்ம உயிர் வாழ முடியும். நம்ம இந்த மனிதன் அந்த பூமியில் இருக்கும். நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பேசுகிறதுக்கே அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. சும்மா சத்தம் போடுறதுக்குலாம் இப்போ பிற உயிரினங்கள் பாருங்கள், நாய் வந்து தனியாக குலைக்கும், ஒரு ஆடு மாடுலாம் தனியாக கத்தும். அது மாதிரி நம்ம தனியாக கத்துறதுக்கு காய்கறிகள் போதும். ஆனால் பேசுவதற்கு, பேசுவதை கேட்பதற்கு ஒரு ஆர்வம் வேணும். பேசுறதுக்கான ஆர்வம், அதை கேட்கறதுக்கான ஆர்வம். அந்த ஆர்வம் எங்கேருந்து? அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. நீ காய்கறிகளையும் பழங்களையும் இலை தழைகளையும் மட்டுமே சாப்பிட்ட அப்படின்னா நம்ம மற்றவங்க பேசுகிறத கேட்குற அளவுக்கு நமக்கு சக்தி இருக்காது. பிறரிடம் பேசுகிற சக்தி இருக்காது. பிறர்கிட்ட பேசணும், அப்போ தான் மனித வாழ்க்கை. அதுதான் மனித வாழ்க்கை. உறவுகளில் ஈடுபாடு, அதுக்கெல்லாம் அளவுக்கு அதிகம். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். நம்ம கஷ்டமான மனித வாழ்க்கைங்கிறது கஷ்டமானது. அதற்கேற்ற உணவு தான் நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். ஒரு கிழங்க பச்சையாக சாப்பிட்டா நீ வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம், ஒரு யார்கிட்டையும் பேசணுங்கிற ஆர்வம் வராது. ஒரு கிழங்க பச்சையாக சாப்பிட்டா ஒரு வலிமை கிடைக்கும், நீ ஆரோக்கியமாக இருப்ப. ஆனால் நீ மற்றவங்ககிட்ட பேசணுங்கிற ஆர்வம் வராது. அந்த கிழங்கையே, அந்த மரவள்ளி கிழங்கையோ அல்லது சக்கரவள்ளி கிழங்கையோ வேக வச்சு சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்கும். அப்போ தான் மற்றவங்ககிட்ட பேசணுங்கிற ஆசை வரும். ஆனால் அதே நேரத்தில் வேக வச்சு சாப்பிடும்போது நோய்கள் வரும். பச்சையாக சாப்பிட்டா ஆரோக்கியம் கிடைக்கும், பேசணுங்கிற ஆர்வம் வராது, நீ ஆரோக்கியமாக இருப்ப. ஒரு மனித வாழ்க்கைங்கிறது வந்து அது கிடையாது. பிறரிடம் பேசணும், உறவுகளில் உனக்கு ஆர்வம் இருக்கணும். தனியாக இருக்கிறதே உனக்கு பிடிக்கக்கூடாது, யார்கிட்டயா பேசணும், பேசுகிறத கேட்கணுன்ற. அப்போ ஒரு கிழங்க நீ பச்சையாக சாப்பிடும்போது உனக்கு வந்து மற்றவங்கள்ட்ட பேசணும்னு தோணாது, ஆரோக்கியமாக இருப்ப. அதையே சமைச்சு சாப்பிட்டா எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்கும், அவர் பிறரிடம் பேசணும்னு தோணும். அதே நேரத்தில் இந்த சமைச்சு சாப்பிடும்போது நோய்கள் வரும். அப்போ அதை தடுப்பதற்கும் நீ என்ன பண்ணணும், நோய்கள் வரும்னு உனக்கு தெரியும், அதை தடுப்பதற்கு செரிமான குறைபாடு ஏற்படும், அது அப்படியே நிறைய பிரச்சனை வரும். அதுக்காக சில மருந்துகளையும் சாப்பிடணும், சில மருந்துகளையும் நம்ம சாப்பிடணும். இதுதான் வந்து ஒரு உணவு பாருங்கள், எப்படி மாறுது, நம்ம செயல்களை எப்படி மாற்றுது. பச்சையாக சாப்பிட்ற வரைக்கும் நீ ஆரோக்கியமாக இருக்க, பிறரிடம் பேசுகிற ஆர்வம் உனக்கு இல்லை, பிறர் பேசுகிறத கேட்குற ஆர்வம் இல்லை, ஆனால் ஆரோக்கியமாக இருக்க, ஆரோக்கியமாக இருக்கிற. அதே நேரத்தில் ஒரு சிங்கம் புலி ஒன்றா துரத்துதுன்னா உன்னால் ஓட முடியாது. சிங்கம் புலி துரத்துதுன்னா உன்னால் ஓட முடியாது, எதிர்த்து போராட முடியாது, பிறரை உதவிக்கு அழைக்க முடியாது. வா வா இந்த பார் சிங்கம் வருது பார், வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட முடியாது. ஏன்னா நீ காய்கறி, பழங்களை, கீரைகளையும் இலைதழைகளையும் தான் சாப்பிட்ட, உனக்கு எனர்ஜி கம்மியாக இருக்கும், உன்னால் ஓடுறதும் கஷ்டமாக இருக்கும், பிறரை உதவிக்கு அழைப்பதும் கஷ்டமாக இருக்கும். உதவிக்கு அழைக்கிறதுக்கு பேசுகிறதுக்கு ஆர்வம் இல்லாமல் இருந்தா நீ ஒரு சிங்கம் வருதுன்னொன்னே எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்கிற, சிங்கம் வருது புலி வருது அப்படின்னோடனே எல்லாரையும் கூப்பிடுற.
அப்படி இல்லை. அப்போ உனக்கு பாதுகாப்பு. அல்லது நீ ஒரு தடிக்கு கீழே விழுந்துட்ட, உடம்பு சரியில்லாமல் இருக்கிற, அல்லது தடிக்கு கீழே விழுந்துட்டப்போ உடம்பு சரியில்லாமல் வராது. ஏன்னா நீ சாப்பிட்றது இலைத்தழைகளை சாப்பிட்ற, கீரைகளை சாப்பிட்ற, ஆரோக்கியமாக இருப்ப. சப்போஸ் தடிக்கு கீழே விழுந்துட்டப்பா, அப்போ உனக்கு ஒரு உதவி தேவை. இப்போ உனக்கு முட்டியில் அடிபட்டுச்சு, நடக்க முடியல, நீ வந்து சாப்பிட்ணும். அப்போ யாராவது உனக்கு உதவி, உணவு தேவை. அப்போ மற்றவங்கள்ட்ட உதவி கேட்கணும். நீ பேசாமலே இருந்த, ஏற்கனவே காய்கறிகள் பழங்கள்லாம் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிற, ஆனால் நீ மற்றவங்கள்ட்ட பேசாமல் இருந்த. ஆனால் இப்போ விபத்துன்னு வரும்போது உனக்கு ஒரு பிரச்சனை வருது, வெள்ளம் வருது, புயல் வருது, மழை வருது, இப்போ நீ தண்ணியில் அடித்து செல்லப்படுவாய். அப்போ ஐயோ காப்பாற்றுன்னு நீ பிறர்கிட்ட கேட்கும்போது உனக்கு ஒரு உரிமை, அந்த தார்மீக நியாயம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நீ பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி ஆரோக்கியமாக இருந்தால் போதும்னு சொல்லி காய்கறிகள் இலைகளையும் சாப்பிட்டுட்டு இருந்த, பிறர்கிட்ட பேசாமல் இருந்த. இப்போ உனக்கு ஒரு வெள்ளம் வருது, புயல் வருது, அதுலேருந்து உன்னை பாதுகாக்கிறதுக்கு பிறருடைய உதவி கேட்குறதுக்கு உனக்கு என்ன நியாயம் இருக்குது? இல்லை, உனக்கு நியாயம் இல்லை. அப்போது அதுபோல் நீ தடுக்கி கீழே விழுந்துட்ட, அடிபட்டுருச்சு, அப்போ உன்னால் இப்போ வேலை செய்ய முடியல, முட்டியில் அடிபட்டுருச்சு, குணமடையிறதுக்கு ஒரு மாதம் ஆகலாம். அப்போ அது வரைக்கும் உனக்கு உணவு தேவை. யார்கிட்டயாவது உதவி கேட்கலாமா? எனக்கு உணவு கொடு, நான் பசியோடு இருக்கேன்னு கேட்கலாமா? கேட்குறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? ஏற்கனவே காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் பச்சையாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் பேசாமல் தான் இருந்தேன். பேசுகிற ஆர்வமே இல்லை, பிறர் பேசுறதை கேட்குற ஆர்வமும் உனக்கு சுத்தமாக இல்லை, உறவு மீதான ஆர்வங்கிறது உனக்கு இல்லை. காரணம் உன்கிட்ட எக்ஸ்ட்ரா எனர்ஜி இல்லை. அப்போ இப்போ உனக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது மட்டும் பிறரிடமிருந்து எப்படி உதவிகளை நீ பெறதுக்கு உனக்கு வந்து நியாயம் இருக்குது? உன்னை ஒரு சிங்கம் புலி துரத்துது, ஐயோ காப்பாற்றுன்னு பிறரிடம் உதவி வாங்குற, ஒரு புயல் மழை வருது, அந்த புயல் மழை வெள்ளத்தில் மாட்டிக்கிட்ட, அப்படி இருக்கும்போது உன்னை காப்பாற்ற சொல்லி மற்றவங்ககிட்ட வந்து உதவி கேட்குறதுக்கு உனக்கு என்ன நியாயம் இருக்குது? அதனால் மனிதர்களுடைய பாதுகாப்பு எது தெரியுமா? உதவி தான். பிறரிடமிருந்து உதவி பெறுவது. நீ ஆரோக்கியமாக இருக்கிறது மட்டும் கிடையாது, நீ பிறரிடமிருந்து உதவியை பெறுவது, பிறருக்கு உதவி செய்வது, இதுதான் மனிதன் இன்னைக்கு வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கிற காரணம். அப்போ உதவி செய்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை. எக்ஸ்ட்ரா எனர்ஜி எங்கேருந்து வரும்? அதுதான் நீ சமைச்சு சாப்பிட்ற. பச்சையாக சாப்பிட்டா அளவான வலிமை, அதை விட அதிகமான வலிமை ஒரு கிழங்கை நீ வேக வச்சு சாப்பிடும்போது அதிகமான வலிமை கிடைக்கும். அதுபோல் பால் குடிக்கணும், தயிர் சாப்பிடணும், நெய், இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா எனர்ஜி. ஒரு மனிதராக வாழ்வதற்கு தேவையான அந்த எனர்ஜி இதுலேருந்து கிடைக்குது. ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தேவையான தன்மை, ஆற்றல் எல்லாம் இந்த பச்சை காய்கறிகள்லேருந்து கிடைக்கிறது. நம்ம ஆரோக்கியமாகவும் வாழணும், பாதுகாப்பாகவும் வாழணும். இப்போ ஆடு மாடுகள் ஆரோக்கியமாக வாழுது, ஆனால் பாதுகாப்பு இருக்கா? சிங்கம் புலி அதை சாப்பிட்டுட்டு போயிடுது. ஒரு பெரிய வெள்ளம் வந்துச்சுன்னா எந்த ஒரு ஆடு மாடுகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சிக்காது. பெரிய வெள்ளம் வருது, அடிச்சுட்டு போகும், யாரும் எதுக்கும் உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் மனிதர்கள் அப்படி இல்லை. ஒரு சிங்கம் புலி ஒரு ஊருக்குள்ளே ஒரு புலி வந்துச்சுன்னா மனிதனை ஒன்றா கூடிரும், கூடி ஒற்றுமையாக அதை விரட்டி அடிக்கும். அதுபோல் ஒரு புயல் வந்துருச்சா, புயல் வரப்போகுது, எல்லோரும் முன்கூட்டியே தயாராகுவாங்க, வாப்பா பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு வா, மேட்டுக்கு போயிடலாம், மலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனித இனம் தன்னை பாதுகாத்துக்கொள்ளும். அப்போ அதற்கு உதவி செய்கிற அந்த பழக்கம்தான் அந்த மனிதர்கள் இன்றைக்கி மனித இனம் உயிரோடு இருப்பதற்கு காரணம். அந்த உதவி செய்வதற்கு நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை, எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை. அதுக்கு தான் நம்ம சமைச்சு சாப்பிட்றோம், பால் சாப்பிட்றோம், தயிர் சாப்பிட்றோம், மீன் முட்டைலாம் சாப்பிட்றோம்.
நம்ம மீனை பார்த்து பரிதாபப்பட்டோம்னு வச்சுக்கோ, முட்டையை பார்த்து பரிதாபப்பட்டோம், முட்டைக்குள்ளே ஒரு கரு இருக்குது, அதை பார்த்து நம்ம பரிதாபப்பட்டால் நாம் இந்த உலகத்தில் இருக்க மாட்டோம். முட்டையை சாப்பிட மாட்டோம், நமக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்காது. எக்ஸ்ட்ரா எனர்ஜி இல்லைன்னா அதுபோல் மீனை பார்த்து பரிதாபப்பட்டால் நம்ம மீன் சாப்பிடாம எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்காது. அதனால் நம்ம அளவான வலிமை தான் கிடைக்கும். பிறர்கிட்ட பேசவே நமக்கு பிடிக்காது, ஆரோக்கியமாக இருப்போம். ஆனால் பிறர்கிட்ட பேச பிடிக்காது, பிறர்கிட்ட வந்து உதவி கேட்க பிடிக்காது. ஒரு ஆபத்துன்னு வரும்போது நாம் செத்து போயிடுவோம். ஒரு புலி வந்தால் பிறர்கிட்ட உதவி கேட்க முடியாது. ஒரு புயல் மழை வந்தால் பிறர்கிட்ட உதவி கேட்க முடியாது. கேட்குறதுக்காக நமக்கு சத்தமாக பேசணும், ஐயோ அம்மான்னு கத்தணும். அதற்காக எக்ஸ்ட்ரா எனர்ஜி வேணும். உதவி கேட்குறதுக்கு கூட எக்ஸ்ட்ரா எனர்ஜி வேணும், உதவி செய்கிறதுக்கும் எக்ஸ்ட்ரா எனர்ஜி வேணும், அளவுக்கு அதிகமான வலிமை வேணும். அதை வந்து தர்றது தான் ஒரு மனிதராக வாழ்வதற்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை. மனிதராக வாழ்ந்தால் தான் உனக்கு பாதுகாப்பு. ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு காய்கறிகள் பழங்கள் போதும். ஆனால் ஒரு மனிதராக வாழ்வதற்கு, பாதுகாப்பாக வாழ்வதற்கு, சண்டை போடுவதற்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை. ஆரோக்கியமாக வாழலாம், காய்கறிகளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். ஆனால் சண்டை போடுறதுக்கு ஒரு எதிர் நாட்டுக்காரன் வரான், அவங்கள்ட்ட சண்டை போடுறதுக்கு உனக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை. நான் ஆரோக்கியமாக இருக்கேன், என்ன விட்டுருனா விட்டுருவானா? நான் காய்கறிகளை தான் சாப்பிட்றேன், பழங்களை தான்ப்பா சாப்பிட்றேன், இலைத்தழைகளை தான் சாப்பிட்றேன், என்னையா கொல்ற, என்னைய விட்டுருனா விட்டுருவானா? அப்போது அவங்ககிட்ட சண்டை போடணும், அதற்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை. அதுக்காக நீ முட்டை சாப்பிடு, பால் சாப்பிடு, தயிர் சாப்பிடு. முட்டைக்குள்ளே இருக்கிற கருவை பார்த்து நீ பரிதாபப்படாத, பரிதாபப்பட்டால் நீ செத்து போயிடுவ. அதுபோல் வந்து மீனை பார்த்து பரிதாபப்பட்டால் நீ செத்து போயிடுவ. அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை. அதுக்காக நம்ம சில பாவங்களை செய்ய வேண்டியது இருக்குது. ஒரு மாட்டோட பாலை கறந்து குடிக்க வேண்டியது இருக்குது, ஒரு முட்டையை சாப்பிட வேண்டியது இருக்குது, அதுபோல் மீனை சாப்பிட வேண்டியது இருக்குது. நாம் வாழணுன்னா நம்ம ஒன்றும் மனிதர்களை சாப்பிடலையே, நாம் வாழணுங்கிறதுக்காக நான் வாழணும்ப்பா, அதுக்காக நான் வந்து மனுஷங்களை சாப்பிட்டுட்டா, மனுஷங்களை சாப்பிட்றது இல்லையே, பிற உயிரினங்களை தானே சாப்பிட்றோம். அப்போ தான், அதனால தான் மனிதன் இன்றைக்கி வரைக்கும் உயிரோடு இருக்குது. இல்லை அதெல்லாம் பாவம் அப்படின்னு நீ சொல்கிறல்ல, இன்றைக்கி நீ உயிரோடு இருக்கிறக்கே அவன் வந்து இதெல்லாம் சாப்பிட்டது தான் காரணம். முட்டை, பால், தயிர், மோருன்னு சாப்பிட்டனால தான், மீனுன்னு சாப்பிட்டனால தான், மாமிசம்லாம் சாப்பிட்டனால தான் நீ இன்றைக்கி உயிரோடு இருக்கிற, நீ இன்றைக்கி பிறந்திருக்கிற. வெறும் ஜீவகாருண்யம் பேசிட்டு இலைத்தழைகளையும் காய்கறிகளையும் சாப்பிட்டுட்டு இருந்திருந்தாங்கன்னா மனிதர்கள் இன்றைக்கி உயிரோடே இருந்திருக்க மாட்டாங்க. அதனால் எக்ஸ்ட்ரா எனர்ஜிக்காக பால் குடி, தயிர் சாப்பிடு, அப்புறம் வந்து மீன், முட்டை அப்படின்னு சாப்பிடு. அப்போ தான் வந்து மனிதராக வாழ முடியும். மனிதன் பாவ புண்ணியம் பார்த்தா மனிதராக வாழ முடியாது. பாவ புண்ணியம் பார்த்தா நமக்கே உயிருக்கு வலை வந்துடும். மனிதரிடம் பாவ புண்ணியம் பாருங்க. அதுக்காக மனுஷங்களை வந்து அடித்து அந்த மனுஷங்களை தொந்தரவு பண்ணாத, மனுஷங்களை வந்து துன்புறுத்திடாத. அதுதான் வந்து நீ வாழணுங்கிறக்காக மனிதர்களை துன்புறுத்துறான் பாருங்க, அங்கே தான் நீ வந்து வரம்பு மீறுற. பிற உயிரினங்களை தொட்டப்பா, ஒரு ஆடு பாலை கறந்து குடித்த, மீனை பிடிச்சி சாப்பிட்ட, முட்டையை எடுத்து சாப்பிட்ட, ஆனால் அது பிற உயிரினங்களை நீ இடையூறு செய்கிற, அது இடையூறு தான். அந்த பாவத்தை நம்ம செஞ்சு தான் ஆகணும். அப்போ தான் மனிதராக வாழணும்னா அந்த பாவத்தை நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஆனால் மனிதர்களே துன்பப்படுத்தின பாரு, மனிதர்களே அடிமைப்படுத்தின பாரு, நீ சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு மனிதர்களே கொலை பண்ண பார்த்த பாரு, அதுதான் தப்பு. ஓகேவா? அதனால் மனிதர்களுக்கான வரையறைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நம்ம வந்து பிற உயிரினங்களை மாமிசத்தை சாப்பிடலாம், நாம் வாழணுன்னா மாமிசம் சாப்பிட்டாகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கொடூரமான செயல்கள், ஆடு மாடுகளெல்லாம் கொல்லக்கூடாது. நம்மளை நம்பி இருக்கிறவங்கள நம்ம ஒன்றும் பண்ணக்கூடாது. நமக்கு இடையூறு செய்கிற ஒரு பன்றியவோ எலிகளையோ நீ பிடிச்சி சாப்பிடு, நமக்கு இடையூறு செய்யக்கூடியது. அதன் மூலம் அதன் எண்ணிக்கை கட்டுப்படுத்தப்படும். சாப்பிட்டா மாதிரியும் ஆச்சு, அதோட எண்ணிக்கையும் குறைஞ்சி போச்சு. மாமிசம் சாப்பிடக்கூடாது, அதே நேரத்தில் பன்றியை நம்ம கட்டுப்படுத்தணும், பன்றியை கொன்று அதை அடக்கம் பண்ணிடு, அதை சாப்பிடாத அப்படின்லாம் இல்லாமல், நீ பன்றி உனக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணுது, பன்றியை விட்டால் அது ஒன்றே போட்டு தள்ளிடும். பன்றி சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒன்றை தாக்க ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோ, நம்மளே அது போட்டு தள்ளிடும், கண்ணா பின்னான்னு நாமளே செத்து போயிடுவோம். அதனால் நம்மளை தற்காத்துக்கணுன்னா நாம் அதை கொன்று தான் ஆகணும். அப்படி கொல்லும்போது அதோட இறைச்சியை நீ சாப்பிடு. அதுபோல் எலியோட இறைச்சியை நீ சாப்பிட்லாம். வயல்வெளியில் தொந்தரவு பண்ணுற எலியோட இறைச்சி நீ சாப்பிட்லாம். இப்படி இதற்கு நீ நாய்களை பயன்படுத்து. நாய்களோட தேவை நமக்கு இருக்குது. இதற்கு நாய்களோட தேவை. அப்போ எக்ஸ்ட்ரா எனர்ஜி மனுஷங்களுக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கிது. எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடச்சி இந்த மாமிச உணவு, மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிட்டா தான் மனிதர்களுக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்கும். அப்போ தான் இந்த மனிதர்கள் மனிதர்களாக வாழ முடியும். மனித இனம் இந்த பூமியில் இருக்கும். பிற மனிதராக வாழ்வதற்கான ஆர்வம் அங்கேருந்து தான் கிடைக்குது. வெறும் காய்கறிகள், பழங்கள், கீரைகள்லாம் பச்சையாக சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் மனிதராக வாழ முடியாது, பேச முடியாது, பேசுவதை கேட்க முடியாது, உதவி செய்ய முடியாது, உதவியை பெறுவதற்கான நியாயமும் இல்லாமல் போயிடும். நல்லா தெரிஞ்சுக்கோ.